எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. எழிலேருந்து எல்லாரும் வந்து ஆசிரமத்தில் வந்து இருக்காங்க. சொத்து வந்து எழுதி கொடுக்கணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மனோகரி வந்து எல்லோரும் எங்கடா இருக்கீங்கிற மாதிரி கேட்டோன்னே, நாங்கள் இங்கே தான் மேடம் இருக்கோம், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சுடர் கையெழுத்து போடுறப்ப நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்கிற விஷயத்த வந்து தீபா வந்து கேட்டுட்டாங்க. கேட்டோன்னே வந்து ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவங்களை உண்டுலன்னு ஆக்கணும்னு தீபா அவசரப்பட்டு வேக வேகமாக அவங்கள வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. தீபா அவங்க எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ நம்மளை வந்து அடிச்சிட்டா, நம்ம பேசுகிற எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டாப்புல இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து கட்டி அப்படியே வந்து உட்கார வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இவங்க மூணு பேரும் வந்து சுடர் இருக்கிற இடத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. சுடர் சந்தோஷமாக வந்து சிரிச்சிக்க, கூடிய சீக்கிரம் அந்த இடத்துக்கு நான் தான் வரப்போகிறேன், எழில கல்யாணம் பண்ண போகிறதே நான் தான், இந்த ஒட்டுமொத்த சொத்தும் வந்து எனக்கு தான் வரப்போகுது, அதனால சந்தோஷமாக எவ்வளோ சிரிக்க முடியுமோ அவ்வளோ சிரிச்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா வந்து கட்டை வந்து அவுக்கணுங்கிற முயற்சியில் வந்து இருக்காங்க. சுடர் வந்து யோசிக்கிறாங்க, தீபா எங்கே போனாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, எப்படி இருந்தாலும் கடவுளே நீ தாம்மா என்னை வந்து காப்பாற்றணும், நான் சுடரை வந்து காப்பாற்றியே ஆகணும், தயவு செஞ்சு என் கட்டை வந்து அவுத்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்துமதியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு தீபா என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி தான் வந்து தீபாவுக்கு வந்து சக்தி வந்து கொடுக்குறாங்க. உடனே கயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகுது. உடனே அவுத்துட்டு வேக வேகமாக வந்து தீபா மட்டுக்கும் ஓடுறாங்க. என்ன ஆச்சு தீபா மட்டுக்கும் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கா, எதுக்காக இப்படி ஓடுறா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தீபா பின்னாடியே என்ன ஆச்சுமா என்ன ஆச்சுமா எதுவும் பிரச்சனையா தீபா நான் பேசுறது கேட்குதான்னு சொல்லி அந்த இடத்துல இந்துமதி மாட்டுக்கும் வேக வேகமாக பின்னாடியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சுடர் நீ தான் கையெழுத்து போட போகிற, இந்தா பேனான்னு சொல்லி அந்த இடத்துல பேனா வந்து கொடுக்குறாங்க நம்ம சுடர்கிட்ட. எழில் உடனே பேனாவில் கையெழுத்து போடலான்னு அந்த பத்திரத்துக்கிட்ட வராங்க. மனோகரியோட நாலஞ்சு பேரும் வந்து ஜன்னல் வழியாக சுடரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ இவ கையெழுத்து போட போகிறா, இனிமேட்டு நடக்க வேண்டியதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்க போகுதுன்னு அந்த இடத்துல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. கரெக்டாக அவங்க என்னமோ ஒன்று பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து சுடர் முன்னாடி தீபா வந்து கரெக்டாக வந்து நின்றுறாங்க. நின்னோன்னே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப ஒரு சத்தம் வந்து கேட்குது. அப்படி தீபா மட்டுக்கும் அசந்து வந்து கீழே வந்து தூங்குறாங்க. தீபாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. சுடர் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ இந்துமதியோட குழந்தைங்களை எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ தீபாக்கு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி இந்துமதி யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் வந்து என் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் வந்து தாங்கலாம், ஆனால் தீபா இவ்வளோ பெரிய விஷயம் வந்து செஞ்சுருக்காளே தீபாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரும். நீ நல்லா இருக்கல்ல அது போதும்மா, எனக்கு எந்த விதத்துலேயும் கவலையே இல்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சந்தோஷமான ஆள் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா இவங்களை கேர்டேக்கராக சேர்க்கலாமா வேணாமான்னு யோசித்தோம், ஆனால் நம்ம குடும்பத்துக்காக இவங்க இவ்வளோ பெரிய விஷயம்லாம் செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எழிலும் கனகவழி பாட்டியும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே தீபா வந்துட்டு நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க மனோகரி. எப்படி நமக்கு இது மாதிரி திட்டம் போட்டிருக்கோன்னு தீபாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? கரெக்டாக வந்து சுடருக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாலே, ஏய் முதல்ல தப்பிச்சு போங்கடா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தாம்மா ஏதோ ஒரு விஷயம் தப்பு நடந்திருக்கு, நான் வந்து அவங்கள டிஷன் டிஷன் பண்ண போகிறேன்னு சொல்லி எழில் வந்து வேக வேகமாக அவங்கள வந்து பிடிக்கலான்னு காட்டுறாங்க. அந்த இடத்துல டிஷன் டிஷன் பண்ணுறாங்க. அவங்க கிட்டேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து வாங்கிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மனோகரின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களும் வந்து மாட்டிக்க போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.